வணக்கம். குருவே சரணம். கிரக பெயர்ச்சி பலன்கள்: குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, சுக்கிரனுடைய பெயர்ச்சி, புதன் பகவான் பெயர்ச்சி, செவ்வாய் பெயர்ச்சி. இந்த பெயர்ச்சிகள்லாம் நம்ம ஜாதகத்தில் உள்ள லக்னத்திலேருந்து பார்க்குறதா இல்லை ராசியை அடிப்படையாக வச்சு பார்க்குறதான்னு யோசிச்சா, அனுபவத்திலையும் பார்த்தா ராசியை அடிப்படையாக வச்சு தான் இந்த கோச்சார பயிற்சி பலன்கள் எல்லாமே பார்க்கணும். லக்னத்தை அடிப்படையாக வைத்து அல்ல. லக்னத்தை அடிப்படையாக வைத்து பார்ப்பது தசா புத்தி, திசைகள், புத்தி, அந்தரம். இதைத்தான் லக்னத்தை அடிப்படையாக வச்சு பார்க்கணும். குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, புதன் பெயர்ச்சி, சுக்கிரன் பெயர்ச்சி, செவ்வாய் பெயர்ச்சி, இது எல்லாமே சந்திரன் நின்ற ராசியை அடிப்படையாக வச்சு மட்டும் பார்க்கறது தான் சரியான முறை. இப்படித்தான் நம்ம முன்னோர்கள் சொல்லி வச்சிருக்காங்க. நம்மளும் அப்படி தான் பார்க்குறோம், அப்படி தான் பார்க்கணும்.